உற்பத்தி வரி வசூலிக்கப்பட்டு பொதுத்துறை வங்கியில் செலுத்தப்பட்டு வரும் நிலையில் GST வரியை தனியார் வங்கிகளிடம் ஒப்படைக்கும் முடிவு எடுத்திருப்பதை மத்திய அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என மத்திய அரசு ஊழியர்கள் மகா சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் துரைபாண்டியன் வலியுறுத்தியுள்ளார்.
இவ்வளவு நாட்களாக வரி வசூல் செய்து அந்த வரியை ஒரு பொதுத்துறை வங்கியிலே செலுத்திக் கொண்டிருந்தோம். உதாரணமாக சென்ட்ரல் எக்ஸைஸ் இலாக்கா அந்த உற்பத்தி வரியை வசூலித்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு அரசாங்கத்துடைய வங்கியிலே நாம் செலுத்திக் கொண்டிருந்தோம். இப்பொழுது ஜிஎஸ்டிஎன் நெட்வொர்க் என்று ஒரு புதிய அமைப்பை உருவாக்குகிறார்கள். இருபத்தி நாலரை சதவீதம் மாநில அரசும் இருபத்தி நாலரை சதவீதம் மத்திய அரசும் அதில் பங்கு போடுகிறார்கள். தனியார் நிறுவனங்கள், தனியார் வங்கிகள், Axis bank, H D F C bank, I C I C I bank போன்ற நிறுவனங்களும், அதே போல எல்ஐசியில் இருக்கிற ஹவுசிங் ஃபினான்ஸ் போன்ற நிறுவனங்களும் சேர்த்து ஐம்பத்தி ஒரு சதவீதம் தனியார் நிறுவனங்களிடம் அதை ஒப்படைக்கிறார்கள். இந்திய நாட்டினுடைய இறையாண்மையும் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிற இந்த ஜிஎஸ்டிஎன் வரி மூலமாக இதை மத்திய அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும்.